வணக்கம். இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு திருவிவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி என்னுடைய சிந்தனையை அதிகமாக தூண்டியது. தொடக்க நூல் என்று சொல்லப்படுகின்ற ஆதியாகமம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு திருவசனங்கள். இந்த திருவசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு கருத்து, கடவுள் இந்த உலகம் முழுவதையும் படைக்கின்றார். ஆறு நாட்களில் இந்த உலகமானது படைக்கப்பட்டு முடிந்தது என்பதாக பார்க்கின்றோம். நிலம், நீர், தீ, காற்று, விசும்பு என்கின்ற பஞ்சபூதங்கள் அனைத்துமே படைக்கப்பட்டன. ஆறாவது நாளிலே மாந்தன் படைக்கப்பட்டான். இதை பற்றி வருகின்ற ஒரு கருத்து, கடவுள் மானிடரை தம் உருவிலும் தம் சாயலிலும் உண்டாக்குவோம், அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகம் முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார் என்று தொடக்க நூல் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது திருவசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து அதே அதிகாரம் இருபத்தி ஏழாவது திருவசனத்திலே கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார், கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார். இது மறுபடியும் என்னுடைய சிந்தனையை தூண்டியது. ஏன் என்று சொன்னால், கடவுளுக்கு உருவம் இல்லை. உருவம் இல்லாத ஒரு கடவுள் எப்படி தன்னுடைய உருவத்தின்படியும் சாயலின்படியும் மனிதனை உண்டாக்க முடியும்? ஒருவேளை திருவிவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த கருத்து தவறாயிருக்கும் என்பதாக சிலர் நினைக்கலாம், அல்லது இதற்கு சரியான ஒரு விளக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆகையினால் மாந்தனுடைய உருவம் கடவுளினுடைய உருவமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த உலகத்தினுடைய படைப்புகள் எல்லாவற்றிலுமே நிலத்தில் ஊர்வன, வானத்தில் பறப்பன, நீரில் நீந்துவன, இவை அனைத்திற்கும் உச்ச நிலையிலே மாந்தன் படைக்கப்பட்டான். Man is the crown of creation என்பதாக ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஆகையினால் இந்த மாந்தன் படைக்கப்பட்டது கடவுளினுடைய உருவம் என்று சொல்லுகின்ற போது, உருவமற்ற கடவுளுக்கு எப்படி நாம் உருவத்தை கொடுக்க முடியும்? இதற்கு என்ன திருவிவிலியத்திலே பதில் இருக்கிறது என்பதாக ஆய்ந்து பார்க்கின்ற போது, புதிய ஏற்பாட்டிலே பவுலடிகளார் கொலோசேயருக்கு எழுதியிருக்கின்ற திருமுகம், அதை நிருபம் என்பதாக சொல்லுவார்கள். இந்த நிருபத்திலே கொலோசேயர் முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது திருவசனத்திலே ஒரு அழகான பகுதி வருகிறது. இயேசு அதரிசனமான கடவுளின் தற்சொரூபம். இது பழைய திருப்புதல், பழைய மொழியாக்கம். இயேசுவானவர் கடவுளினுடைய அதரிசனமான, அதரிசனம் என்று சொல்லுகின்ற போது பார்க்க முடியாத கடவுளினுடைய உருவத்தில் யார் படைக்கப்பட்டார், யார் இந்த உலகத்தில் வந்தார் என்று சொல்லுகின்ற போது இயேசு பெருமான் இந்த உலகத்தில் கடவுளினுடைய உருவத்தில் படைக்கப்பட்டார் என்கின்ற ஒரு கருத்து அதிலே சொல்லப்படுகின்றது. அதற்கு இயேசு கட்புலனாகாத கடவுளின் சாயல் என்பது இன்றைக்கு திருவிவிலியத்திலே பொது மொழிபெயர்ப்பிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி. இதே செய்தியை பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு திருவசனங்களிலே இன்னும் கூர்ந்து பார்க்கின்ற போது, கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொள்ளாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்து தம்மைத்தாம் தாழ்த்தி கொண்டார் என்பதாக பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதியிருக்கின்ற திருமுகத்திலே அதை பற்றிய ஒரு குறிப்பினை அவர் அழகாக அது விளக்குகின்றார். இன்னொரு பகுதி இரண்டு கொரிந்தியருக்கு எழுதியிருக்கின்ற அந்த திருமுகத்திலே, கடவுளின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தி ஒளியை கடவுள் நம்பிக்கை அற்றோரால் காண முடிவது இல்லை. இதிலும் கடவுளினுடைய சாயல், சாயல் என்பதற்கு ஆங்கிலத்தில் லைக்னஸ் என்பதாக சொல்லுகின்றார்கள். தம்முடைய உருவம் என்று சொல்லுகின்ற போது man is the is the image of God. அப்போ இயேசு பெருமான் கடவுள், அப்போ தன்னுடைய சாயலாகவே கடவுள் மாந்தனை படைக்கிறார் அப்படின்னு சொல்லுகின்ற போது கடவுளினுடைய சாயல் அல்லது கடவுளினுடைய உருவம் என்று சொல்லுவது இயேசு பெருமானினுடைய உருவத்தை குறிப்பது. அவர் விண்ணை விட்டு நீத்து அவர் இந்த உலகத்திற்கு மண்ணுலகில் மாந்தனாக மனித உருவில் அவதாரமாக வருகின்றார். இந்த அவதாரம் என்று சொல்லுவது கடவுளின் உருவத்தில் வருவது. அப்போ இயேசு பெருமான் தான் கடவுளினுடைய உருவம் அல்லது அவருடைய சாயல், the likeness of God. The likeness of God என்று சொல்லுகின்ற போது கடவுள் தன்மை முழுவதும் அடங்கி இருக்கின்ற ஒரு நிலை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு கடவுள் இந்த உலகத்தில் காணக்கூடாத ஒரு கடவுள் இந்த உலகத்தில் நம் கண்களால் காணக்கூடிய அளவிற்கு அவர் வருகின்றார். ஒன்று ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் முதலாவது திருவசனத்திலே, ஆதி முதல் இருந்ததும் எங்கள் கண்களால் கட்டதும் கண்டதும் எங்கள் கைகளால் தொட்டு தடவி பார்த்ததுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கின்றோம். அப்போ தொடக்கத்தில் இருந்த வார்த்தை என்பது இந்த உலகத்தில் நம்முடைய கண்களால் காணக்கூடிய நிலையிலே, கைகளால் தொடக்கூடிய நிலையிலே அவர் மாந்த சாயலாக வந்தார். அப்போ அந்த தொடக்க நூல் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது இருபத்தி ஏழாவது திருவசனங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த பகுதிக்கு விளக்கத்தை புதிய ஏற்பாட்டிலே பிலிப்பியர், கொலோசேயர், ரெண்டு கொரிந்தியர் இந்த பகுதிகளிலே வருகின்ற இந்த திருவசனங்கள் விளக்கி காட்டுகின்றன. அப்படியானால் இந்த மாந்தன், என்னையும் உங்களையும் குறித்து நான் சொல்லுகின்றேன், மாந்தன் கடவுளினுடைய வடிவத்தில் படைக்கப்பட்டான் அப்படி என்று சொல்லுகின்ற போது இந்த மாந்தனுடைய உருவத்திற்கு ப்ளூ பிரிண்ட், அதாவது அவனுடைய சாயல் எங்கே உள்ளது என்று சொல்லுகின்ற போது இயேசு பெருமானினுடைய சாயலில் இந்த மாந்தன், முதலாவது மாந்தனாகிய ஆதாம் படைக்கப்பட்டான். அப்ப நாம எல்லாரும் இயேசு பெருமானினுடைய சாயலில் படைக்கப்பட்டோம். ஆதாம், முதலாவது ஆதாம் என்று சொல்லக்கூடிய அந்த முதல் மாந்தன் இயேசு பெருமானினுடைய சாயலில் அவன் படைக்கப்பட்டான். அதான் கடவுள் தன்னுடைய உள்ளத்தில் வைத்திருந்த அந்த ப்ளூ பிரிண்ட். அப்போ அந்த சாயல், அதனால தான் இயேசு பெருமானுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு பகுதி இயேசு பெருமான் இரண்டாவது ஆதாம் என்பதாக சொல்லப்படுகின்றார். முதலாவது ஆதாம் மண்ணிலே இருந்து உருவானவன். அதாமா என்று சொல்லப்படுவதற்கு மண் என்று பொருள். இந்த மண்ணிலே உருவாக்கப்பட்டவன். நிலம், நீர், தீ, காற்று, விசும்பு, இந்த பஞ்சபூதங்கள் அனைத்துக்கும் இடமாக உள்ளது இந்த உடல். இந்த திருவுடலை தாங்கி இயேசு பெருமான் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆகையினால் மாந்தர்களாகிய நாம் இயேசு பெருமானினுடைய சாயலிலே படைக்கப்பட்டோம். அதனால தான் கடவுள் உருவமற்ற கடவுள்.
தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய உருவத்தின்படியும் அல்லது வடிவத்தின்படியும் இந்த மாந்தனை இந்த உலகத்தில் அவர் படைத்தார் என்பதனுடைய விளக்கம் புதிய ஏற்பாட்டு பகுதிகளிலே பவுலடிகளார் எழுதியிருக்கின்ற திருமுகங்களிலே விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம் கடவுளினுடைய சாயல் என்று சொல்லுகின்ற போது எவ்வளவு பெருமிதமான ஒரு செயல், எவ்வளவு பெருமிதமான ஒரு சிந்தனை என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னொரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். இறை ஆசி உங்களோடு இருப்பதாக. நன்றி, வணக்கம்.